இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது இன்றைய எபிசோடில் வந்து கொசுவலை அடிக்க வந்தவரிடம் வந்து முத்து மீனாவின் கோபம் குறைந்ததா என்று கேட்க, இல்லை எனும் அதிகமாயிடுச்சுன்னு சொல்கிறார். அதை எப்படி சமாதானம் செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று வெள்ளை கொடியுடன் என்று கொடுக்கிறார் முத்து. மீனா கையில் தொடப்பத்துடன் வந்து என்ன பார்த்தா பேயாட்டம் மாறுற மாதிரி இருக்குன்னு கோபமாக கேட்கிறார். ஒரு வழியாக அல்வாவை கொடுத்து மீனாவை வந்து சமாதானம் செய்கிறார். பிறகு வந்து இருவரும் மாறி மாறி அல்வாவை வந்து ஊட்டி கொள்கின்றனர். மறுபக்கம் வந்து ரோஹிணி பயத்துடன் வந்து வீட்டுக்கு வர மனோஜ் எங்கே போன என்று கேட்கிறார். உள்ளே போய் பேசலாம் என்று ரோஹிணி கூப்பிட, உனக்காகத்தான் நான் கருங்காலி மாலை வாங்கிட்டு போனேன் என்று சொல்கிறார். ஆனால் மனோஜ் வந்து அதை நம்ப மறுக்க வழக்கம் போல நம்புறார் இல்லை, அழுது ட்ராமா செய்கிறார். மீண்டும் வந்து மனோஜ் வந்து அவரை நம்பி விடுகிறார். வித்யாவிற்கு வந்து போன் போட்டு எல்லா பிரச்சனைக்கும் நீதான் காரணம் என்று திட்டி போன வைத்து விடுகிறார். மீனா அனைவரையும் வந்து சாப்பிட கூப்பிட மனோஜ் வந்து கருங்காலி மாலையை வந்து போட விஜயா வந்து சந்தோஷமாக வந்து சாமி கும்பிடுறார். முத்து மனோஜை வந்து கலாய்க்க ரோஹிணி வந்து கோவப்படுகிறார். திடீரென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு வந்த ஒரு 4 மூட்டை அனுப்பியது யார் அப்படின்றத வந்து அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.